மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற தொடரிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு எளிய வழியை இன்று உங்கள் முன்னால் சொல்லட்டுமா? மூன்று சிறிய வார்த்தைகளை பயன்படுத்தி இதோ இந்த கருத்து. மூடத்தனம், கோழைத்தனம், மேதைத்தனம். அது என்ன தனம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? பாருங்களேன். முடியாது என்று முணங்குவது மூடத்தனம். வருவதை நினைத்து வருந்துவது கோழைத்தனம். எதையும் எதிர்கொள்வது மேதைத்தனம். எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலே ஒரு மனிதர் இருந்தார். எல்லாரும் அவரை நல்ல மனிதர் என்று சொல்லி பல ஆலோசனைகளை சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாட்டு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, படிக்கிறது அல்லது வேறு அடுத்த ஊருங்களுக்கு எப்படி போகிறது, எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு வருவாங்க. அந்த ஊரினுடைய ஒரு அறிவாளி என்ற நிலையில் அவர் இருந்தார். ஒரு நாள் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். எப்படி சார் இந்த ஊரில் எல்லாருமே உங்களை வந்து நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க, எல்லாருக்கும் நல்ல அறி அறிவுரைகளை நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி பாராட்டுறாங்க, எப்படி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தைகளை அவர் என்னிடத்திலே சொன்னார். முடியாது என்று முணங்குவது மூடத்தனம். பாருங்க, முணங்குவது. முணங்குதல் என்றால் என்ன? ஓ ஐயோ என்னால் முடியாது, எனக்குரிய திறமை இல்லையே, என்னால் முடியுமா, இது போன்ற அந்த எதிர்மறை சிந்தனைகள், அதற்கு பெயர்தான் முணங்குவது. என்னால் முடியாது என்ற அந்த எதிர்மறை சிந்தனை வரும்போது நாம் மூடர்கள் ஆகிறோம், நமது அறிவை இழந்து விடுகிறோம், அதனால் மூடர்கள் ஆகிறோம். அதே போல நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு இந்த காரியம் நடக்குமா, எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று வருவதை நினைத்து வருந்துவது கோழைத்தனம். நாளை இப்படி இது நடக்கும் என்று நம்ம அறிவு சொல்லும்போது அதை கவனிக்காமல் ஐயோ இப்படி நடக்குமா என்று நினைத்தால் அது கோழைத்தனம். எனவே முடியாது என்று முணங்குவது மூடத்தனம், வருவதை நினைத்து வருந்துவது கோழைத்தனம். வெற்றிக்கான வழி எதையும் எதிர்கொள்வது மேதைத்தனம். எப்படியும் வரட்டும், அதை நான் எதிர்கொள்வேன் என்று முனைந்து செயல்படுவது, அதுதான் வெற்றிக்கு வழி. வெற்றியோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.